வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சிறப்பு பதிவு மிக அருமையான பதிவு. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல நான்கு மாத கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது. இந்த மா நான்கு மாத கிரகங்களும் ஒரே மாதத்துல பெயர்ச்சி ஆகும்போது மிக அருமையான வாய்ப்புகள், இதுவரைக்கும் இந்த இருக்காத ஒரு திடீர் திருப்பங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் கோச்சார நிலவரப்படி தெய்வ ப வழிபாடுகள் சொல்லியிருப்போம். ஒவ்வொரு தெய்வ வழிபாடு அடுத்து சில சில பரிகாரங்கள்லாம் சொல்லியிருப்போம். அதெல்லாம் நீங்க கடைபிடித்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சில மாற்றங்கள் அந்த கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி மாறும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நடக்குங்க. அதனால கண்டிப்பா நீங்க அந்த பரிகாரங்கள்லாம் கண்டிப்பா பண்ணுங்க, தெய்வ வழிபாடும் பண்ணுங்க. கடகராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு குடும்பத்தோட அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. எனக்கு தான் வா ஒரு ஒரு மூர்க்கமான ஒரு குணத்தோடு இருக்க மாட்டாங்க. எனக்கு வேணும்னா நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், அதே சமயத்துல எனக்கு வேண்டான்னா வேண்டாம், அந்த மாதிரி செய்யக்கூடிய குணமுடையவர்களும் இந்த கடகராசி அன்பர்கள். அதே சமயத்துல யாரா இருந்தாலும் சரி, எதிரிகளா இருந்தாலும் சரி, அவர்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள். தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எதிரி தான், அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் கடகராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் அவர்களிடம் அனுசரித்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு எண்ணத்தோட பழகக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக ப பல நெருக்கடிகள் இருந்தாலும் அதையும் சமாளித்து கொண்டு வருபவர்களாக தான் இருக்கிறாங்க. எவ்வளவோ நம்ம பிரச்சனைகளை பார்த்துட்டோம், இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை நம்மளால கண்டிப்பா சமாளிக்க முடியும் அப்படி ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அந்த தன்னம்பிக்கையை இழக்கும் அளவிற்கு கடந்த ஒரு ஐந்து மாத காலமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில சில நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. தொழில் ரீதியாகவும் சரி, வேலை மூலமாகவும் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய இழப்புகள் கடந்த ஒரு ஐந்து மாதத்துல நடந்துட்டு இருக்குது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல சூரியனாகப்பட்டவர் வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் ஜூலை ஏழாம் தேதி பயிற்சி ஆகிறார். அடுத்து செவ்வாய் பதிமூன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். புதனாகப்பட்டவர் இருபதாம் தேதி பயிற்சி ஆகிறார். இந்த கிரகங்கள் நான்கு மாத கிரகங்களும் ஒரே நேரத்துல பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு தொழில் மூலமாக கிடக்கு கிடைக்க வேண்டிய அந்த பண வருமானங்கள் எல்லாமே கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கடகராசி என்பவர்கள் உணவு தொழில் சம்பந்தமான பிஸ்னஸ் தான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏ அதாவது அன்னன்னைக்கு அழுகக்கூடிய ஒரு தொழிலை செஞ்சு கொண்டுட்டு இருக்கிறீங்க. அதில் தான் உங்களுக்கு நிறைய லாஸே வருது. கடந்த ஒரு ஐந்து மாத காலமாக எவ்வளவோ நீங்கள் போராடி அந்த தொழிலை செஞ்சிடணும் நம்ம அப்படின்னு நீங்கள் செய்தாலும் கூட அந்த தொழிலில் அந்த ஒரு வருமானம்ன்றது இல்லை. அதே சமயத்தில் பொருள் விரயங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய ஸ்டாக் எடுத்துடுறீங்க, எப்படியாவது வித்துடும் இன்னைக்கு அப்படின்னு நினச்சி. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலாகப்பட்டது தினசரி அழுகக்கூடிய ஒரு பொருட்களை தான் தொழிலாக செய்கிறீங்க. அந்த பொருட்களையே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஸ்டாக் வச்சுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த ஒரு தொழிலில் இருக்குது. அதை நீங்கள் பண்ணினதுனால கடந்த ஒரு ஐந்து மாத காலமாக நிறைய அந்த பொருள் விரயங்கள் உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே உங்களுடைய பணத்தை எரிக்கக்கூடிய அளவிற்கு அந்த பொருட்களை போட்டு எரிக்கும் அளவிற்கு அந்த நஷ்டங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரியான ஒரு செயல்களை பார்க்கும்போது ஏண்டா நம்ம இந்த தொழிலை செய்கிறோம், இந்த அளவுக்கு அந்த பொருட்களை போட்டு எரிக்கிறது அளவுக்கு, ஏன்னா அது தினசரி அழுகக்கூடிய பொருள், உங்களால் ஒரு நாளைக்கு மேலே அதை வச்சுக்க முடியாது. அந்த அளவிற்கு அந்த கெடக்கூடிய பொருட்களை வைத்து தொழில் செய்வதுனால அது மறுநாளே உங்களை அதை டெஸ்ட்ராய் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கிறீங்க. உங்களுடைய பணமாகப்பட்டது மறுநாளே அழியக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழில் இருந்ததுனால கடந்த நான்கு மாதத்துல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அடுத்து கட்டிட தொழில் பண்ணிட்டு இருக்கிற அந்த கடகராசி அன்பர்கள் அந்த மாதிரியா ஒரு ஐந்து மாதத்துல ஒரு ஹெவி லாஸ் நீங்க அனுபவிச்சதே கிடையாது. அந்த அளவிற்கு அந்த ஐந்து மாதத்துல கடந்த ஐந்து மாதத்துல இந்த கட்டிட தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு கம்பி சம்பந்தமான தொழில்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் பிஸ்னஸ், அடுத்து சுரங்க மைன்ஸு, அடுத்து கன்சல்டன்சி, இந்த மாதிரியான நிறைய தொழில்கள் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கடகராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஐந்து மாதத்துல மிகப்பெரிய பண நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அடுத்தடுத்து ரொட்டேஷனுக்கு உங்ககிட்ட பணம் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களால் பணம் கொடுக்க முடியல. அடுத்து பேங்க்ல லோன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அதற்காக அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. அந்த லோனும் கிடைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு இருந்துட்டு இருக்குது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. இந்த நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு லோன் கிடைக்க போகுது. நீங்க எந்த இடத்துல லோன் கேட்டிருந்தீங்களோ அந்த இடத்துல லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நிதி நெருக்கடின்ற அந்த ஒரு பணத்துக்காக உங்களுக்கு அலையக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக பண வருமானம் இருக்கு. சில பேர் முதலீடு செய் உங்க தொழிலை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருப்பீங்க இருப்பாங்க. நீங்க என்னைக்கோ சொல்லி வச்சிருப்பீங்க, இந்த இடத்துல ஒரு லேண்ட் இருக்கு, இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு நீங்க தயாரா இருந்தா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருப்பீங்க.
இன்னைக்கு அந்த நபர் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த இடத்துல நான் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண போறேன், எனக்கு அதற்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு சாத்தியங்கள் அதிகமா இருக்கு. உங்களை தேடி இன்வெஸ்டர்ஸ் வர்றதுக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் கிடைப்பதற்கும், எங்கெங்க இருந்தெல்லாம் உங்களுக்கு வருமானம் வர முடியுமோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு மூன்று மாத காலமாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. அது எல்லாமே வரக்கூடிய ஒரு நிலையில தடைகள் அதிகமாக இருந்திருக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அந்த தடைகள் எல்லாமே இந்த மாதத்துல ஜூலை மாதத்துல இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை பேரு பிரச்சனை அதிகமாக இருக்கு. கடந்த ஒரு ஒரு வருடத்திற்கு மேலாக நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் கூட எடுத்தாச்சு. அப்படி இருந்தும் அதுல ரெண்டு ரெண்டு இது வந்து ஃபெயிலியர் ஆயாச்சு உங்களுக்கு. அடுத்து வாடகை தாய் மூலமா நம்ம குழந்தை பெற்று எடுக்கலாமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல சில பேர் வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. உங்களுக்கே குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதம் எங்களுக்கு ஒரு சாத்தியமா இருக்குமா, நானே பெற்றெடுக்க முடியுமா குழந்தை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஒரு சின்ன சின்ன தெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம். அதற்கு உங்களுடைய ஜாதக அமைப்பை நீங்க பார்த்துக்கோங்க. உங்க ஜாதக ரீதியாக குழந்தை இல்லை அப்படின்னு கடகராசி அன்பர்கள் நினைக்கிறவங்க உங்க ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அந்த தெய்வ வழிபாட்டை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான் இந்த பதிவுல சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடு கோச்சார நிலவரப்படி. குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்க உங்களுடைய ஜாதகத்தை நீங்க கன்சல்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தெய்வ வழிபாடு இருக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் இருக்க போது. பண நெருக்கடியால இருக்கிறவங்களுக்கு கடன்கள் பிரச்சனை தாங்க முடியல, நாங்களும் எவ்வளவோ படன் கடனை வந்து முன்ன போட்டு பின்ன புரட்டி இப்படியே அடைச்சு அடைச்சு பார்க்குறோம், திரும்ப திரும்ப எங்களுக்கு கடன்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் லோனை வந்து நீங்க அடைப்பதற்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அங்கே தொழில் மேன்மை அடைவதற்கு, இதனால் வரைக்கும் அங்கே தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையில போயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையிலேயே போயிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு ஜூன் முப்பதாம் தேதி வ வக்ர சனி ஆயிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி உங்களுக்கு வெளிநாட்டுல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகுது. வாடிக்கையாளர்களே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த கடகராசி என்பர்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வாடிக்கையாளர்கள் தானே தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருப்பீங்க, பேங்க் லோனுக்காக காத்துட்டு இருப்பீங்க.
அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கி ஒரு பத்து வருஷம் ஆச்சு, ஆனாலும் இங்கே எனக்கு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமும் இந்த மாதம் உங்களுக்கு அமைப்பு ஒரு சாதகமாக இருக்கு. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். வேலை இடமாற்றம்லாம் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை, உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டிலேயே இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் விசால இருந்து நாங்கள் இங்கே படித்து முடிச்சாச்சு, ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி தான் படித்து முடித்தோம், அடுத்து எனக்கு வேலை கிடைக்குமா, இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் எனக்கு வீசா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்குது. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா நீங்க ராஜராஜேஸ்வரி அம்பால நல்லா ஒரு தெய்வ வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவுக்கு அந்த ராஜராஜேஸ்வரி அம்மன், அடுத்து பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை, இந்த மாதிரியான இரண்டு தெய்வத்தை எப்படி நீங்க ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு தாயா இருந்து எல்லாரையும் அன அரவணைச்சு செய் சொல்றீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தாயா இருந்து உங்களை காக்கக்கூடியவர் அந்த பாலாம்பிகை, அந்த ராஜராஜேஸ்வரி. இவர்களை நினைத்து நீங்க இந்த மாதம் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய தடைகள் எல்லாமே குறையும். அஷ்டம சனியின் ஒரு பேர ஆபத்தும் வந்து உங்களுக்கு குறைவதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்கும். இது நம்ம சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதக அமைப்புல பலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அது தவிர நான் ஜோதிட ரீதியாக கலந்தாய்வு கொடுத்துட்டு இருக்கிறேன், கவுன்சிலிங் மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதாவது குடும்ப பிரச்சனைகளுக்கு, கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனைகளுக்கு, தொழில் சார்ந்த ஒரு பேருதவிகளுக்கு கவுன்சிலிங் ஜோதிட ரீதியாக கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த ஜோதிட ரீதியாக கொடுக்கும்போது உங்களுக்கு பலன்கள் முழுமையாக வந்து சேரும். இந்த ஒரு ஆறு மாதம் நீங்க செய்யக்கூடாது, இந்த தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது, இந்த ஆறு மாதம் கழித்து நீங்க இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு ஏற்றம் கிடைக்கும். வேலைவாய்ப்பு சம்பந்தமாகவும் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, பிறந்த காலத்துல இருந்தே எங்களுக்கு எங்களுடைய பெற்றோர்கள் ஜாதகம் எழுதலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் மூலமாக கொடுக்குறோம். அதையும் கேட்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.